நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு பற்றிய சில செய்திகள் சமூக வலைதளத்தில் வந்துள்ளன. அந்த செய்திகளை பற்றி நம்ம பார்ப்போம். தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா பக்கத்துலேயே ஆள்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? என்ன தகவல் அப்படின்னா, லட்சக்கணக்கான பேர் விண்ணப்பிக்க இருந்த நிலையில் கடைசி 2 நாள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு கடைசி 2 நாள் வந்து இணையதளத்தில் கோளாறு காரணமாக நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் விண்ணப்பிக்க முடியல அப்படிங்கிற செய்தி சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு இருந்தது. அதே சமயத்தில் கால நீட்டிப்பு கோரிக்கையை வந்து முன்னாள் முதல்வரும் அப்புறமா பாருங்கள் லோக்சபா எம்பி திரு வெங்கடேசன் அவர்களும் கோரிக்கை வைத்ததாக செய்தி வந்து சமூக வலைத்தளத்தில் இருந்தது. அந்த செய்தியை, அந்த கடிதத்தை உங்களுக்காக படிக்கிறேன். சரிங்களா? எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, தகுதி தேர்வுக்கு கால நீட்டிப்பு செய்யுங்க, தகுதி தேர்வுக்கு வெறும் தகுதி தேர்வை எழுதி எழுதி பாஸ் பண்ணி வச்சுட்டு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவர்களுக்கு கால நீட்டிப்பு செய்யுங்க, தகுதி தேர்வு எழுதுபவர்களுக்கு கால நீட்டிப்பு செய்யுங்க, விண்ணப்பிக்க கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. முன்னாள் முதல்வரே கேட்குறாரு. சரிங்களா? அவருடைய ட்விட்டரில் ட்வீட் பண்ணியிருக்கிறாரு, தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறார். ரொம்ப அக்கறை அப்படின்னு தோணுது அவருக்கு. வந்து ரொம்ப தேர்வர்கள் மீது மிகுந்த ஒரு பாசம் பற்று இருந்திருக்குது. அதனால் அவர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறார். சரிங்களா? சரி, எத்தனை ஆசிரியர் பணியிடம் அவருடைய காலத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நிரப்பினார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். சரிங்களா? சரி, இதில் வந்து அவர் வந்து வெங்கடேசன் லோக்சபா எம்பி அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற பார்ப்போம். தமிழக அரசால் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு TET எழுதுவதற்கு கடைசி நாள் 13/4/2022 என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த 2 நாட்களாக தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான இயங்குதளம் சர்வர் முடங்கியுள்ள காரணத்தினால் பலரும் விண்ணப்பிக்க இயலவில்லை என ஆசிரியர் தகுதி தேர்வு TET எழுத இருக்கும் மாணவர்களுக்கு தேர்விற்கு விண்ணப்பிக்க கூடுதல் கால அவகாசம் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இதை கேட்குறத விட 9 ஆண்டு காலமாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எத்தனையோ ஆசிரியர் காலி பணியிடங்கள் இப்போ இருக்குது. அதை விரைவில் நிரப்புங்க. அதாவது இன்னொரு குறிப்பாக இன்னொரு தேர்வு 9 வருடங்களுக்கு பிறகு இன்னொரு தேர்வுங்கிறது மிகப்பெரிய ஒரு அநியாயமான ஒரு விஷயம். அந்த இன்னொரு தேர்வுங்கிறத ரத்து செய்துவிட்டு அப்படியே பணி நியமனம் மேற்கொள்ளுங்க அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறோம். இதுதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இதை தான் சொல்ல விரும்புகிறோம். மக்கள் பிரதிநிதிகள் ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்காக கோரிக்கை வைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். ஏன்னா இன்னொரு தேர்வு என்பது பிரச்சனை இல்லை. அந்தந்த காலகட்டத்தில் இந்த இயர் பாஸ் பண்ணான்னா அந்த இயர் அல்லது ஓரிரு ஆண்டுகளில் இன்னொரு தேர்வு வச்சுருந்தா, போட்டித் தேர்வு வைத்திருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. 9 ஆண்டு காலம் கழித்து இன்னொரு தேர்வு வைக்கிறது ஒரு அநியாயமான ஒரு விஷயம், சரிங்களா? ஆக இந்த மாதிரியான கோரிக்கையை வைக்க சொல்லி நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து மக்கள் பிரதிநிதிகளை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.